கடல் மீனில் கூட இவ்வளவு சத்துக்கள் இருக்காது. விலை மலிவான இந்த மீனுக்குள் எவ்வளவு மருத்துவ குணம்! வயதானவர்களுக்கு மருத்துவரே இதுதான். பெரும்பாலான தமிழர்களின் உணவில் முக்கிய இடத்தை பெறுவது மீன் குழம்பு. ஆனால் இன்று நாம் பார்க்க போகிற மீன் குழம்பு ரொம்பவே ஸ்பெஷல். இது சாதாரணமாக இல்லை. வயதானவர்கள் சாப்பிடுவதை தொடர்ந்து அவர்களது உடல்நலம் மேம்பட்டு ஆயுள் கூடும் அளவிற்கு மருத்துவ குணம் கொண்டது. முதலாவதாக இந்த குழம்பு சமைக்கப்படுவதற்காக பயன்படுத்தப்படுவது சாணல் மீன் அல்லது நாட்டுக்கருவாடு. இது வழக்கமான கடல் மீன்களுக்கு மாறாக ஆற்றில் வாழும் உயிர் சக்தி அதிகம் கொண்ட மீனாகும். இதை சிறிது வெந்தயத்துடன் குழம்பாக செய்து சாப்பிடும் பழக்கம் பல தலைமுறைகளாக இருந்து வந்தது. இந்த மீனில் நிறைந்திருக்கும் ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மூளை செயல்பாடுகளை தூண்டும், மன அழுத்தம், நினைவாற்றல் குறைபாடு, முதுமை தோற்றம் ஆகியவற்றை தடுக்கும் தன்மை கொண்டிருக்கிறது. அதே சமயம் இது மூட்டு வலி, எலும்பு நசிவை குறைக்கும் சக்தியையும் பெற்றிருக்கிறது. வயதானவர்கள் பெரும்பாலும் சாப்பாட்டில் ஆர்வம் குறைவாக காணப்படுவர். ஆனால் இந்த மீன் குழம்பு கொண்டிருக்கும் தனித்துவமான சுவை மற்றும் வாசனை அவர்களுக்கு சாப்பாட்டில் நாட்டத்தை கூட்டும். குறிப்பாக வயதானவர்கள் பசிக்காமல் இருப்பதை இந்த குழம்பு சரி செய்யும். இந்த ஸ்பெஷல் மீன் குழம்பில் சிறிதளவு மிளகு, வெந்தயம், பூண்டு, சின்ன வெங்காயம், மணத்துளசி ஆகியவை சேர்க்கப்படுவதால் இது ஜீரணத்திற்கு மிகவும் நல்லது. வயிற்று பெருக்கம், வாயு தோஷம், மலச்சிக்கல் ஆகியவற்றை குறைக்கும். மற்றபடி நாள்தோறும் சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லாத போதிலும் வாரம் 2 முறை இந்த வகை குழம்பை உணவில் சேர்த்தால் அது உடலை புத்துணர்ச்சி பெறச் செய்யும். காய்ச்சல், சளி, இருமல் போன்றவற்றின் தாக்கம் குறைவாகும். மருத்துவ பராமரிப்புக்கு பிறகு இயற்கையாக உடலை பாதுகாக்கும் உணவுகள் அவசியம். அதில் இந்த மீன் குழம்பு முக்கியமான ஒன்று. சில காலமாக இப்படி பாரம்பரிய உணவுகள் மறக்கப்பட்டாலும் மீண்டும் இன்று மருத்துவர்கள் கூட இது போன்ற உணவுகளை பரிந்துரைக்கிறார்கள். இது சமைக்க எளிதானது மட்டுமல்ல, அதே நேரத்தில் மூத்தோர்களின் உடல்களுக்கு ஊட்டச்சத்து மற்றும் சத்தான நலம் தரும் பரிசாக இருக்கிறது. அதிக இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், தசை வலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் உள்ளவர்கள் இந்த குழம்பை நேரடியாக சாப்பிடுவதன் மூலமாகவே எளிமையான நிவாரணம் பெற முடியும் என்பதை கூறும் ஆய்வுகள் இருக்கின்றன. கொழுப்புச்சத்து குறைந்த இந்த வகை குழம்பு வயதானவர்களின் உடலில் தேவையான சக்தியை தருவதோடு அன்றாட பணிகளை சோர்வின்றி செய்யும் அளவிற்கு அவர்களை உற்சாகமாக வைத்திருக்கிறது. அந்தந்த இடங்களின் பாரம்பரியத்தில் பாசமுடன் சமைக்கப்படும் இந்த குழம்பு இன்று மறைந்து வரும் ஒரு மரபுகளின் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கிறது. இப்பொழுது நம்மிடம் உள்ள மூத்தோர் இப்படி பாரம்பரிய உணவுகளை மீண்டும் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது உணவாக மட்டும் இல்லாமல் ஒரு வகையான பாச பொருளாகவும் இருக்க முடியும்.